ரொம்ப சரி இருக்கு இருக்கு.
இது எல்லாமே 50 50.
சரி குண்டா வெட்டுவா. வாங்க நண்பர்களே, இது வந்துங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உடம்புக்கு
சத்தானது, மூணுமே சத்தானது.
அது ரொம்ப ஹெல்த்திங்களாமா. நான் நர்ஸா இருக்கும்போது எங்க டாக்டருமா ஒரு பாட்டில் போட்டு இப்படி டேபிள் மேல எப்பவும் வச்சிருப்பாங்க.
சின்ன வயசா இருக்கும்போது இதே தான் வாங்கிட்டு வருவேன் நீ.
நான் எங்க டாக்டருமா சொன்னாங்கன்ட்டுங்க, இவங்க வந்ததுல இருந்து நான் இவங்க சாப்பிட ஆரம்பிச்சதுல இருந்து இதை மறக்காம வாங்கிட்டு வருவேன்.
எனக்கு ஃபேவரட் இது, நானும் சாப்பிடுவேன் அப்பெல்லாம்.
ரொம்ப பிடிக்குங்க. உப்பு காரம் போட்டு செமையா இருக்கு. இப்பதான் மறந்துட்டேங்க நண்பர்களே.
வாங்குறதே இல்லை இப்பெல்லாம். சந்தைக்கு போறேன், ஆனா நீ வாங்குறதே இல்லை. உட்காரு சுகாஸ்.
வாங்குறதே இல்லைங்க. இப்ப இனிமேல் டெய்லி வாங்கிட்டு வரோம்.
அதனால தான் நான் காலையில பார்த்தோன்னே சரி இதை வாங்கிட்டு போயிடுவோம் இன்னைக்கு.
இது ரொம்ப சத்துங்களாமா சொல்லுவாங்க எங்க டாக்டர்மா.
அது வந்து கடலை பொரிச்சது, இது வந்து பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, பச்சை பட்டாணி ரெண்டும் இருக்குது.
மஞ்சள் பட்டாணி தாங்க நான் சின்ன வயசா இருக்கிறேன். எங்க அப்பா எனக்கு எங்க போனாலும்
இது அப்படியே மாவு மாதிரி இருக்கு. நாங்களாம் சின்ன வயசுல அப்படி சாப்பிடுவேன் நான் விரும்பி விரும்பி.
இது எவ்வளவு சாமி?
50.
50?
ரேட்டு மூணுமே 50 50, 150 ரூபா. பரவாயில்ல. மிச்சர் முறுக்கு 50 50க்கு 4 முறுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல.
நாம பெருமாநல்லூர் தேர்ல கேட்கும்போது இது அப்படித்தான் சொன்னாங்க.
ஆமாம், எல்லாம் இப்போ ரேட் அதிகமாகிடுச்சுல.
ஆனா அதை விட இது கொஞ்சம் பரவாயில்ல இப்போ.
அங்கே தேர் கடையிலலாம் போய் கேட்டீங்கன்னா எச்சா சொல்லுவாங்க, அது புழுதி அடிச்சு நவுத்து போய் கிடக்கும். இங்கே பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு போய் கேட்குறேன்.
எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்த மொறு மொறுனுக்குதான் எப்படின்னு.
சூப்பரா இருக்கு. இப்ப இப்பதான் புதுசா விளைச்சல்லாம் வருது.
இன்னைக்கு போய் நாங்கள் சந்தையிலலாம்
சந்தை நிலவரமெல்லாம் பரவாயில்லையா?
பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துக்கிறேன். நாளைக்கு காலையில் வீடியோ போடணும். இன்னைக்கு இருந்திருந்தீங்கன்னா நான் வீடியோ போட்டிருப்பேன் சாயந்தரம்.
நான் தான் மீட்டிங் கவுதி.
அப்புறம் நீ மீட்டிங் போயிட்டு உங்க அப்பா ஆடு மேய்க்க போயிட்டு அப்படி.
சூப்பர். பட்டாணியினுடைய மனமே மனம். தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்ங்கிற மாதிரி செமையா இருக்குது.
அது என்ன அப்படி
மிமிக்ரி வந்ததுங்க நண்பர்களே.
அப்படியெல்லாம்
நண்பர்களே, இந்த பட்டாணியெல்லாம் நீங்களும்
இங்க பாருங்க, இங்கே தான் மூட்டை வச்சிருக்கிறேன் பாருங்க. நாளைக்கு காலையில் எடுத்து வீடியோ போட்டு என்னென்ன ரேட்டுன்னு சொல்கிறேன். அது பில்லு அவங்க போட்டது என்னென்ன எழுத்துனே எனக்கு புரிய மாட்டேங்குது. அங்கே ஞாபகம் இருந்துச்சு, ரேட்டு இப்போ மறந்து வச்சு. அந்த பில்லை பார்த்தா என்ன பொருள் போட்டு எழுதிக்கிறாங்கன்னு அந்த எழுத்தே கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. பார்த்து தான் கண்டுபிடிக்க.
பருப்பு துவரம் பருப்பு அள்ளி இனிப்பு பருப்பான்னு சாப்பிட்டு பார்த்தீங்களா? நல்லா இனிப்பா இருக்கும் ஒரு பருப்பு.
துவரம் பருப்பு எல்லாம் வாங்கிட்டேன். என்ன அந்த கருப்பு கவுனி அரிசி கிடைக்கல, அது இங்கே டிபார்ட்மெண்ட்டில் தான் வாங்கணும்.
சரி சரி.
அப்புறம் இன்னொன்று என்ன கிடைக்கல, பிஸ்தா இல்லை, அது வாங்கல.
அதுவும் ஸ்டோர் கடையில் வாங்கிக்கலாம்.
மற்றதெல்லாம் கூட வாங்கிட்டேன். உளுந்தெல்லாம் பொட்டு.
நீங்களும் இந்த சமயத்துல நண்பர்களே இந்த 2 மாசத்துல நீங்க
அங்கே வாருங்க அவரு
வேணுங்களாமா?
அப்படித்தான் கேக்குங்க. என்ன வேணும் டைகர்? வேணுமா உனக்கு? சரி சரி, உனக்கு கொண்டு வந்தார் சொல்றேன்.
பாருங்க,
சரி சரி.
சின்ன பையா
வேணுமா? சரி, டைகருக்கு போடுங்க. டைகருக்கு
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சாமி, வேண்டாம். வேண்டாம், சோறு போட்டுக்கலாம்.
டைகருக்கு போடுமா, ரெண்டு போட்டுரு.
ஐயோ, பட்டாணி எல்லாம் வாயில போய் மாட்டிக்கு.
அதெல்லாம் மாட்டாது, ரெண்டு போடு. ஆ, இங்க பாரு.
இந்த
டேய், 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 டேய்.
வந்த உடனே அந்த தட்டத்துல தண்ணி மோந்து ஊத்துற, எப்படி குடிக்குது இப்போ.
பிஸ்கட் பாருங்க, அப்படியே வச்சிருக்குது பாரு லொல்லு. பிஸ்கட் நீ போட்டியா?
வந்த உடனே அந்த தட்டத்துல தண்ணி மோந்து ஊத்துற, அப்படி குடிக்குது.
சரி, இது பிஸ்கட் அவ்வளவு இருந்துச்சு, அத்தனையும் போட்டியா? அப்புறம் அந்த கவர் அங்க கிடக்குது.
ஆமா, வீசிட்டாங்க.
யார் சாப்பிட்டது அதுல இருக்கிற பிஸ்கட் எல்லாம்? அது பாரு, அப்படியே பிஸ்கட் சாப்பிடுறா, அங்க கிடக்குது.
அதை திங்கிறது இல்ல பிஸ்கட், மத்தது எல்லாமே திங்குது. ஆப்பிள் கூட திங்குது.
அங்க பாரு, கேக்குறது பாரு.
ஆப்பிள் கூட திங்குது.
வெளுத்துட்டுருவ. பிஸ்கட் சாப்பிடு, அப்பதான். பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா போடுவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் டீ குடிக்கிறேன். எனக்கும் தலை வலிக்குது, காலையிலேருந்து சந்தையில சுத்தி.
ஆமா, சந்தையில ஓவர் வெயில்.
அது நின்று நின்று கால் வலி ஒரு பக்கம்.
தலைக்கு ஒண்ணுமே போட்டிருக்க மாட்டேன்.
இல்ல, நிழலெல்லாம் படுதா கட்டி விட்டாங்க.
இங்க வேண்டாம் சாமி. நானும் சாப்பிட்றதுக்கு போட்டிருக்கிறேங்க, வேண்டாம்.
அப்புறம் இல்ல, நாங்க படுதா கட்டிக்கிறாங்க, அது கூட பிரச்சனை.
இங்க உட்கார், நான் சாப்பிடலாம்.
நின்று நின்று கால் வலி பிடிச்சிச்சா.
ஆமா.
வந்து கொஞ்ச நேரத்துல இவங்க வந்தாங்க. அப்புறம் இவங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு எல்லாம் கூட்டி தள்ளிட்டு பாத்திரம் கழுவிட்டு இப்போதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
நீ வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, பிளாக் டீ குடிக்கலாம் வாங்க நண்பர்களே.
உங்களுக்கு நிறையா உங்களுக்கு நிறைய குட் நியூஸ் எல்லாம் வரும், பாருங்க நாளைக்கெல்லாம்.
ஆமா ஆமா.